Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல இந்த வாரம் ஃபோக் ரவுண்டில் அபிஷேகா அவர்கள் மன்னார்குடி கலக்கலக்க அந்த பாடலை தான் வந்து ரொம்பவே அற்புதமாக பாடிடுறாங்க. நம்ம ஸ்ரீனி சார் ஒரே விஷயம் தான் சொன்னார், ஸ்டேஜில் ஒரு சவுண்டு இருக்கும், நான் அந்த சவுண்டெல்லாம் தாண்டி ஒரு சவுண்டு வேறு சவுண்டாக இருக்கே அப்படின்றது தான். நிஜமாலுமே அபிஷேகா வந்தாலே அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பவரான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக வந்து இருக்குது. எலக்ட்ரிஃபைங் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம் அபிஷேகாவோடது. அண்ட் கோல்டன் ஷவர் வாங்குறாங்க. அண்ட் அவங்க ஊர்லேருந்து நெல்லிக்காய், மாங்காய், பனங்கிழங்குன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஜட்ஜஸ் எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாங்க. ஃபைனலாக சைந்தவி, அபிஷேகா, ஸ்வேதா இவங்க மூணு பேருமே சேர்ந்து மன்னார்குடி கலகலக்க பாடலுக்கு ஒரு குத்தாட்டமும் போடுறாங்க. ஆக மொத்தத்தில் ரொம்பவே சூப்பராக வந்து பாடி அசத்திடுறாங்க அபிஷேகா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.